வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்களோ எவ்வளவு நஷ்டங்களோ வந்தாலும் சரிதான், நீ எப்பொழுதும் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் கம்பீரமாக இரு. உன்னுடைய மனதையும் உன்னுடைய ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து முயற்சியை செய். சில நேரத்தில் சில விதமான விஷயங்களை செய்யும் பொழுது, அதுவும் முக்கியமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றியை பார்க்கும் பொழுது பலவிதமான தோல்விகளும் பலவிதமான காயங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் அது எல்லா விஷயத்தையும் எல்லா நொடியிலும் எல்லா பொழுதிலும் சரிதான், நீ அது எல்லாவற்றையும் காதில் வாங்காமல் எதையும் உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளாமல் உனக்கென்ன செய்ய வேண்டுமோ, என்னென்ன விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்த வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டு போய்க்கொண்டே இரு. எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தாய் ஆனால் வாழ்வில் நிம்மதிகளோ இருக்காது. நீ என்றுமே நம்பிக்கை வைக்க வேண்டும், உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் நிச்சயமாக சத்தியமாக முன்னேற முடியுமே தவிர, மற்றபடி நீ வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு வேறொரு விஷயத்தை செய்கிறாய் என்று வைத்துக்கொள். அப்படி ஒரு விஷயத்தை நீ செய்தாய் ஆனால் உன்னால் எக்காரணம் கொண்டும் முன்னேற முடியாது. நீ சிரித்து கொண்டே எல்லா விஷயத்தையும் செய்து பார், உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நொடியிலும் சரிதான், எல்லா பொழுதிலும் சரிதான். நீ அழுது கொண்டும் மனதில் கலக்கத்தோடும் ஒரு விஷயத்தை செய்து பார், அது எவ்வளவு பெரிய சங்கடங்களை கொடுக்கிறது என்று. நீ உன் குடும்பம் மற்ற அனைத்துமே சரிதான், என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் குடும்பமாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எப்படி அது தவறான பாதைக்கு போகும்? எதுவுமே தவறான பாதைக்கு போகாது. உன்னுடைய ஆசைகள், உனக்கு ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கிறது மனதில். அந் உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே அதை பற்றி மட்டுமே சிந்தித்து செயல்படு. அதை விட்டுவிட்டு எனக்கு வேறொரு விஷயம் இருக்கிறது என்று இதை பாதியிலேயே விடுவது, அதை பாதியிலேயே விடுவது என்று வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு பொழுதிலும் எல்லாமே உனக்கு திருப்திகரமாகவே நடக்கும். நீ இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையையோ மற்ற விஷயங்களையோ பற்றி நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். ஏன் தெரியுமா?
ஏனென்றால் முழு பொறுப்பும் என்னுடைய கையில் வந்துவிட்டது. என்னிடம் நீ சரணடைய சரணடையாததற்கு முன்பே நீ என்ன செய்தாய்? தனியாக தான் நின்றாய். அதற்கு பிறகு இந்த வாராகிதான் அனைத்தும் என்று சரணடைந்தாய். இந்த வாராகிக்கு எல்லாம் தெரியும். அதாவது உன்னுடைய வாழ்வில் நீ படும் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே தெரியும். எதுவுமே தெரியாது. உன் வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று சொல்லவே இல்லையே. அதாவது நீ யார், உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யார், நீ எப்படி உன்னுடைய குடும்பத்தில் வாழணும், எப்படியெல்லாம் சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கணும் என்று நினைக்கிறாய் என்பது தெரியும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு பொறாமைகளோடு எவ்வளவு பொறாமைகளோடு உன்னோடு பழகுகிறார்கள் என்பதும் தெரியும். உனக்கு முன் ஒரு மாதிரி பேசிக்கொண்டு பின்னாடி ஒரு மாதிரி பேசிக்கொண்டு உன்னை கஷ்டத்திலேயே வைத்திருக்கிறார்கள். அதனால் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றியெல்லாம் யோசிக்காதே. நீ என்றுமே நீயாகவே இரு. அவரவர்கள் செய்யும் வினைக்கு அவரவர்கள் நிச்சயமாகவே அனுபவித்துக் கொள்வார்கள். ஏதாவது உன்னுடைய மனதில் கவலைகளோ குழப்பங்களோ இருந்தது என்றால் தாராளமாக நீ என்னிடம் வந்து சொல்லலாம். இந்த விஷயத்தை எல்லாம் நினைக்கும் போதோ இந்த விஷயத்தை எல்லாம் யோசிக்கும் பொழுதோ பயமாக உள்ளது, என்னை காப்பாற்றுங்கள் என்று கூட நீ வந்து என்னிடம் சொல்லலாம். அதில் எந்த தவறுமே அல்ல. ஆனால் எல்லா விஷயத்தையும் மனதுக்குள் போட்டு குழப்பிக்கொண்டு மனதுக்குள் போட்டு எல்லா விஷயத்தையும் கலங்கிக் கொண்டே இருந்தால்தான் அது மிகப்பெரிய ஒரு பாரமாக மாறும். எதுவாக இருப்பினும் நன்மையே நடக்கும். எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சுவாரஸ்யத்தையும் உனக்கு கொடுக்கும். நீ என்றுமே என்னுடைய பிள்ளைதான். அதில் எந்த ஒரு சிறிய கலக்கம் கூட வேண்டாம். அதில் சந்தேகம் கூட உனக்கு வேண்டாம். இது நடந்து விடுமோ, அந்த விஷயம் நடந்து விடுமோ, இந்த விஷயம் நடந்து விடுமோ என்று வாராகியிடம் ஒப்படைத்த ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் எவ்வளவோ தெரியுமா திருப்தியான ஒரு பாதைக்குள் பயணிக்கப் போகிறது. அதே மாதிரி தான் நீ நன்றாக என்னுடைய பக்தர்களிடம் போய் கேட்டுப்பார். அதாவது நீ சில சமயம் என்ன என்னிடம் சந்தேகமாக பார்க்கிறாய் அல்லவா? சந்தேகமான விஷயத்தை எல்லாம் நீ இதுதான் செய்கிறாய், நீ எனக்கு அது செய்ய மாட்டேங்கிற, அது செய்கிற, இது செய்ய மாட்டேங்கிற என்று என்னிடம் குறை சொல்கிறாய் தானே? நன்றாக யோசித்துப்பார். உன்னை எவ்வளவு இடத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறேன், எவ்வளவு இடத்திலிருந்து உன்னை நான் கரை சேர்த்து இருக்கிறேன் என்றெல்லாம் ஒவ்வொன்றாக யோசித்து சிந்தித்து பார். நீயே விய வியப்பு தான் அடைவாய். நம் வாழ்வில் எல்லா நிலையிலேயும் நம்மளை நம் தாய் காப்பாற்றி இருக்கிறாளே என்று. நீ கலங்கி நின்றதெல்லாம் போதும். இனிமேல் வாழ்வில் செல்வங்கள் மட்டுமே சேரும். துரோகங்கள் உன்னை விட்டு நீங்கும். யாரை பார்த்தாலும் பயப்படுவதெல்லாம் தேவையே இல்லாத ஒன்று. வெறுப்புகள் யார் மீதும் இருக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் நீ மற்றவர்கள் மீது அன்பு வை. அதுவும் உண்மையாக இருப்பவர்கள் மீது மட்டுமே அன்பு வைத்து பழகு. அதுவே உன்னிடம் துரோகம் செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மீது அன்பை வைக்காதே. எதுவாக இருப்பினும் எல்லாவற்றையும் மாற்றுவேன் உனக்கு சாதகமாக. சில விஷயங்கள் பிடிக்கவில்லைதான் உனக்கு, ஆனாலும் கூடிய விரைவிலேயே அனைத்தையும் உனக்கு சாதகமாகவே அமைத்து தருவேன். எதிர்பார்த்த காரியங்கள் முற்றிலும் நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தட்டி போகாது. நீ எதை எதையெல்லாம் நினைத்து வைத்திருந்தாயோ, எந்தெந்த விஷயமெல்லாம் நினைத்து வைத்திருந்தாயோ அது எல்லாமும் நடந்தே தீரும். ஆசைகளுக்கு யார் ஒருவன் ஆசைப்படுகிறானோ அவன் எப்பொழுதுமே அவனுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுப்பேன். என் பிள்ளை ஒரு விஷயத்தில் ஆசைப்படுகிறது என்றால் அதை நான் சொல்லிதான் ஆசைப்படுகிறது. அது வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு அதிகமான ஆசை போலவே தோன்றும். ஆனால் நான் சொல்லியே ஆசைப்படுகிறது. சந்தோஷமாகவே இருப்பீர்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.